அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமஸான கோட் ஒன்று உண்டு. நீ எதை வேணான்னு வெறுத்து ஒதுக்கிறியோ அதால் தான் ஆளப்படுவாய் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஒரு வார்த்தை விஜய் அவர்களுக்கு ரொம்பவே கச்சிதமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, இப்போ இருக்கிற அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய கட்சிகள்னு சொல்லப்படக்கூடிய, நற்பெயர்கள் வாங்கின கட்சிகள்னு சொல்லப்படக்கூடிய எல்லா விதமான அரசியல் கட்சிகளும் ஒரே மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை தான் கையில் எடுத்திருக்கிறாங்க. அது விஜய் அவர்களை எதிர்க்கிறதுன்னு இல்லை, அவரை மட்டம் தட்டுறது இல்லைனா புறக்கணிக்கிறது. ஒரு பக்கம் பிஜேபி, நாம் தமிழர் கட்சி, இவங்க எல்லாருமே விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் கொள்கையை தெளிவாக அறிவித்ததுக்கப்புறமும் கூட அவரோட கொள்கையில் குழப்பமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஸ்டாண்ட்லையும், இன்னொரு பக்கம் கட்சி ஆரம்பித்து எழுபத்தஞ்சு வருஷமாக ஒரு ஆலமரம் மாதிரி நிற்கக்கூடிய திமுக விஜய் அவர்களை மறைமுகமாக அவன் இவன் அப்படிங்கிற மாதிரி ஒருமையில் சாடுறதையும், திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் எல்லாமே விஜயை ஒரு அரசியல் தலைவராக பார்க்காம இன்னும் அவரை ஒரு நடிகர் அப்படின்னு மட்டுமே பிம்பப்படுத்துறதும், இப்படிலாம் பண்ணி அவங்க வேணால் விஜய் அவர்களை அரசியல் தலைவராக பார்க்காம அரசியல் களத்திலிருந்து வெளியேற்றதுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் கூட, அரசியல் தெளிவற்ற தலைவராக அவரை முன்னிறுத்தினாலும் கூட, மக்கள் மனசில் ஆகச்சிறந்த அரசியல் தலைவனாக ஒவ்வொரு நாளும் தன்னை நிரூபிச்சுக்கிட்டே வராரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய். திமுகவும் சரி, திமுகவோட கூட்டணியில் இருக்கிறவங்களும் சரி, அவங்கக்கிட்ட சில மைனஸ் பாயிண்ட் சொன்னாலும் ரொம்பவே பெரிய ப்ளஸ் பாயிண்டாக சொல்லக்கூடியது அவங்களோட கொள்கை நிலைப்பாடு தான். ஆயிரம் குற்றச்சாட்டுகளை முன் வச்சாலும் அவங்களோட கொள்கை நிலைப்பாட்டில் குறை சொல்லாத மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. ஆனால் முதல் முறையாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர் அவரோட கொள்கை நிலைப்பாடையே மாற்றிருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயமா பார்க்கப்படுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அம்பேத்கர் அவர்களை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு கட்சி. சென்னையில் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரே மேடையில் திருமாவளவனும் விஜய் அவர்களும் பங்கேற்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த விழாவுக்கு முதலையே திருமாவளவன் அவர்கள் வரேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டாரு. அப்போ அவர் ஒத்துக்கிட்டதுக்கு ஒரே காரணம் அம்பேத்கர் அவர்கள் தான். விஜய் அவர்கள் வராரு, அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் எந்த ஸ்டாண்டும் எடுத்திருக்க மாட்டார். அந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அம்பேத்கர் தான். ஆனால் இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலை குழப்பத்தின் காரணமாக விஜய் அவர்கள் திமுகவை எதிர்க்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக தான் கலந்துக்க இருந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்களோட மேடையை பகிர்ந்துக்கிறதுக்கு திருமாவளவன் அவர்கள் முன்வரலை அப்படின்ற மாதிரியான தகவல்கள் இப்போ வெளியாகியிருக்கு. சொல்லப்போனால் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே விஜய் அவர்கள் பங்கேற்கக்கூடிய மாநாட்டில் திருமாவளவன் அவர்கள் பங்கேற்க போவதில்லை அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தான் வெளியே வந்திருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது ஒரு சில கேள்விகள் எழுப்பப்படுது. திமுகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால திமுகவுக்கு விசுவாசம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக திருமாவளவன் இந்த முடிவுக்கு வந்திருக்கலாம். அல்லது அம்பேத்கரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச வச்சவர் திருமா, ஒருவேளை அந்த மேடையில் திருமாவளவனை விட விஜய் அவர்கள் நல்லாவே பேசிடுவாருன்ற ஒரு பயமாக கூட இருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது.
எது எப்படியோ அரசியலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல அறம் கிடையவே கிடையாது. கூட்டணின்னு வரும்போது உங்களோட கொள்கைக்கு எதிரானவங்க கூடயே பல முறை கூட்டணி வச்சுருக்கிறீங்க. இன்றைக்கி உங்களோட ஒரே எதிர்ப்பாக சனாதனத்தை முன்னிறுத்துறீங்க. நீங்கள் பண்ணுறதுக்கு பேரும் கிட்டத்தட்ட சனாதனம் மாதிரி தான் இருக்குது. உங்களை எதிர்க்கிற, உங்களை கேள்வி கேட்குற ஒருத்தரை நேரடியாக அணுகாமல் திமுகவை விமர்சனம் பண்ண விஜய் அவர்கள் கூட மேடையை பகிர்ந்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான முடிவுக்கு வருவது என்ன மாதிரியான மனநிலை? கண்டிப்பாக இதுக்கு திருமாவளவன் அவர்கள் ஒரு முறையான விளக்கம் கொடுத்தே ஆகணும். ஒன்று, அவருக்கு அதை விட முக்கியமான ஒரு வேலை ஏதாச்சும் இருக்குன்னு அவர் சொல்லியே ஆகணும். அம்பேத்கரை பற்றி பேசுகிறத விட, அம்பேத்கரை முன்னிறுத்துறதை விட அப்படி என்ன முக்கியமான வேலை இருக்குங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னொரு பக்கம் விஜய் அவர்களோட மேடையை பகிர்ந்துக்கிறது தான் பிரச்சனை அப்படின்னா அதுக்கான முறையான காரணத்தையும் அவர் சொல்லணும். அப்படிங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை மேடையில் சந்திக்கிறதுக்கு திருமாவளவன் மறுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.